நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருஈங்கோய்மலை 70 பாடல் 38. சந்தனப்பூம் பைந்தழையை செந்தேனில் தோய்த்து யானை மந்த மடப்பிடியின் வாய்க்கொடுப்ப வந்த தன் கண்களிக்க தான் களிக்கும் ஈங்கோயே தேங்காதே விண்களிக்க நஞ்சுண்டான் வெற்பு. இதன் பொருள், சந்தனப்பூம் பைந்தழையை செந்தேனில் தோய்த்து ஆண் யானையானது மந்தத்தன்மையுள்ள பெண் யானையின் வாயில் கொடுக்கவும், அந்த ஆண் யானையின் அன்பைக் கண்டு பெண் யானை களிக்கவும், அதனைக் கண்டு ஆண் யானை மகிழும் ஈங்கோய் மலையே, காலம் தாழ்த்தாமல் விண்ணுலகத்தவர்கள் மகிழ்ச்சியடைய நஞ்சை உண்டவனது மலையாகும் என்கின்றார்.